அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே தாம் கண்ட கனவை சொன்னார்கள். நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு கனவு ஏற்பட்டது. அந்த கனவிலே என்னிடத்தில் பால் கிண்ணம் தரப்பட்டது. அதிலுள்ள பாலை நான் பருகினேன். என்னுடைய நகக்கண்களும் தாகம் தீர்ந்ததை உணர்ந்தேன். மீதமுள்ள பாலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நான் குடிக்க கொடுத்தேன் என்று சஹாபா பெருமக்களிடத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபமா அவ்வல்தஹு யா ரசூலல்லாஹ், அந்த கனவுக்கான விளக்கம் என்ன என்று கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இல்மு, கல்வி என்று சொன்னார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வி ஞானத்திலிருந்து ஒரு சிறு பகுதி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விளக்கத்தை நாம் இதன் மூலமாக பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பால் என்பது மிக அற்புதமான உணவு. பால் என்பது மிக மிக அற்புதமான உணவு. அதில் கால்சியம் நிரம்பி இருக்கிறது. அதனால் எலும்புகள் வலுப்பெறுகிறது. உடலுக்கு தேவையான ஒரு முழுமையான உணவாக அந்த பால் பயன்படுகிறது. அதேபோல உடல் எதை எடையை பாதுகாக்கும் நல்ல சக்தி அதன் மூலமாக கிடைக்கிறது. நாட்டு பசும்பாலை உடலுக்கு வலிமை தருகிற புரதமாக அதை உட்கொள்ளப்படுகிறது. நாட்டு பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, அதுல உடலுக்கு தேவையான வலிமைகள் இருக்கிறது, புரதங்கள் இருக்கிறது. பசும்பாலில் தொண்ணூறு சதவிகிதம் அடர்த்தி இல்லாத நிலைதான் அதில் காணப்படும். இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா, சத்துக்கள் இருக்கும் அதில் எளிதில் ஜீரணமாகிவிடும் என்பதை பார்க்கிறோம். அதேபோல சித்த மருத்துவ முறையை நாம் எடுத்துக்கொண்டால் மூலம், இரத்த மூலம், காமாலை, குடல் புண், தோல் நரம்பு, அதாவது தோல் வியாதிகள், இவைகளை குணப்படுத்த சம்பந்தப்பட்ட மூலிகைகளை அரைத்து காய்ச்சாத பசும்பாலிலே கலந்து அந்த மருத்துவர்கள் குடிக்கச் சொல்லுவார்கள். இதனால் இது போன்றுள்ள வியாதிகள் எல்லாம் குணமடையும் என்று சித்த மருத்துவம் சொல்லும். இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த பாலில் இவ்வளவு பெரிய மருத்துவ குணங்கள், இதையும் தாண்டி இன்னும் பல்வேறு பலாபலன்கள் இருக்கிறது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் குடித்து உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கொடுத்த அந்த பால், அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அது இல்ம் என்று சொன்னார்கள்.
அப்ப பால் குடிப்பதன் மூலமாக கல்வி வளர்ச்சியும் ஏற்படுகிறது, அறிவு பெருக்கமும் ஏற்படுகிறது என்பதை பெருமானாரினுடைய சொல்லிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே வளர்ந்து வரக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு, படிக்கும் நம்முடைய மாணவர்களுக்கு, ஓதுகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் பால் உணவை தினந்தோறும் ஒரு முறை நாம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதுவும் மாட்டிலிருந்து கறந்த அந்த பசும்பால் மிக மிக உயர்ந்தது. இப்போ வரக்கூடிய பாக்கெட் பால் அது எந்த அளவுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. இருந்தாலும் ஹைர், ஏதோ ஒரு பால் என்ற பெயரில் நாம் அதை பருகிக் கொள்கிறோம். ஆனால் நான் சொன்ன இந்த பலாபலன்கள் யாவுமே பசும்பாலில் நிரம்பி இருப்பதை நாம் காண முடிகிறது. அதுதான் இயற்கையான ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணக பயணம் செல்வதற்கு முன்னதாக ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தாம்பளத்திலே பால் கிண்ணமும் மது கிண்ணமும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களுடைய இயற்கையை தேர்வு செய்து கொண்டீர் நாயகமே என்று சொன்னார்கள். பெருமானாரினுடைய இயற்கை குணம் பாலை போன்றது. பாலை போன்று பரிசுத்தமானவர்கள் பெருமானார். அதான் ஒரு மனிதரை நாம் வாழ்த்தும் பொழுது அல்லது அவனுடைய குணத்தை பற்றி நாம் சொல்லும் பொழுது அவன் பாலை போலங்க அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பால் எப்படி கலங்க களங்கமற்றதாக இருக்கிறதோ அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது இயற்கையான சுபாவம் பால் போல. பாலினால் ஏராளமான பலாபலன்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பால் குடித்து பால் பருகி பிறருக்கும் கொடுத்து அறிவை வளர்த்து உடல் சக்தியை பெருக்கி நிம்மதியாக ரப்பை வணங்கி வழிபடுகிற நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.